எப்பவும் சவுத் ஆப்பிரிக்கா தானே சோக்கர் ஆவாங்க, இந்த தடவை என்ன வழக்கத்துக்கு மாறா இங்கிலாந்து வந்து சோக்கர் ஆயிட்டாங்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 163 ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த பிச்சுக்கு இது ஒரு டீசென்டான டார்கெட் தான், இருந்தாலும் இங்கிலாந்தை வந்து தப்பு கணக்கு போட முடியாதுப்பா, இவங்க வந்து பேஸ்பால் மோடு விளாண்டு ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல பிலிப் சால்ட்டும் ஜோஸ் பட்லரும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு வந்து பிலிப் சால்ட்டு ரொம்ப வேகமாவே ரபாடாவோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவர் தான் வந்து அவுட் ஆனாரு, ஜோஸ் பட்லர் ஜானி பேர்ஸ்டோ ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து கொடுப்பாங்க, இவங்களாவது இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க இங்கிலாந்துக்கு ஏமனா கேசவ மகாராஜ் வந்தாரு. வந்த மனுஷன் ஜானி பேர்ஸ்டோ வந்து தூக்கிட்டாருங்க. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா இவரோட அடுத்த ஓவர்ல ஜோஸ் பட்லரே வந்து தூக்கிட்டாரு. சரி, மோயின் அலியாவது நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. இதனால வந்து இங்கிலாந்து இன்னைக்கு 11வது ஓவர்ல வெறும் 61 ரன்னு தான் வந்து எடுத்திருந்தாங்க. ஆனா 4 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான் இங்கிலாண்டோட சோலி முடிஞ்சுச்சு, ஏன்னா இனி அடுத்து 9 ஓவர்ல 100 ரன் வரைக்கும் வந்து எடுக்கணும், இனி எங்க எடுக்க போறாங்க, அவ்வளவுதான் இனி சவுத் ஆப்பிரிக்கா கையில தான் மேட்ச்னு நினைச்சோம். அப்படியே இந்த ஒரு நிலைமையை வந்து ஹாரி ப்ரூக்கும் லிவிங்ஸ்டனும் சேர்ந்து மாத்திட்டாங்கங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாரி ப்ரூக் வந்து ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. லிவிங்ஸ்டன் அதுக்கு தகுந்தாப்புல 6 4ன்னு சொல்லிட்டு பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல இங்கிலாந்து மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுச்சு. ஏன்னா கடைசி 3 ஓவர்ல 25 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல இத்தனை சிக்ஸ் அடிச்சாங்க, இனி 2 சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிச்சு விட மாட்டாங்களா, இன்னைக்கு இங்கிலாந்து தான் வந்து வின் பண்ண போறாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க 18வது ஓவர் பவுலிங் போட ரபாடா வந்தாரு. வந்த மனுஷன் லிவிங்ஸ்டனோட விக்கெட்டை எடுத்து அப்படியே வந்து மேட்சை மாத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர் பவுலிங் போட வந்த மேக்ரோ ஜான்சனும் நல்லா வந்து ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. இதனால இங்கிலாந்துக்கு கடைசி ஓவர்ல 14 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப களத்துல ஹாரி ப்ரூக் இருந்தாரு. இவர் ஏதாவது பண்ணி ட்ரை பண்ணுவாருன்னு பார்த்தா கடைசி ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்லே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கோரை வந்து இங்கிலாந்தால சேஸ் பண்ண முடியல. இதனால 20 ஓவர் முடிவுல இங்கிலாந்து வந்து 156 ரன் தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா 7 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணதுக்கான காரணம் என்னன்னா ஃபைனல் ஓவர்ல நடந்த மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் தாங்க. ஏன்னா ஃபைனல் ஓவர்ல வந்து களத்துல நின்று ஹாரி ப்ரூக் வந்து சிக்ஸ் அடிக்க வந்து ட்ரை பண்ணாரு. ஆனா அந்த சமயத்துல மார்க்ரம் ஒரு கேட்சை பிடிச்சாரு பாருங்க, வேற லெவல் கேட்சுங்க. ஓடி வந்து மனுஷன் சூப்பரா ஒரு கேட்சை பிடிச்சி அசத்துனாரு. அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்தால எந்திரிக்கவே முடியல. அந்த ஒரு கேட்சை மட்டும் பிடிக்காம விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஹாரி ப்ரூக் நின்று வந்து மேட்சை எப்படி வேணா வந்து மாத்திருப்பாரு. ஆனா அந்த ஒரு கேட்சை வந்து சூப்பரா மார்க்ரம் வந்து பிடிச்சிட்டாருங்க. இதனாலதான் சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க.
இப்போ சூப்பர் 8ல வந்து சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டாவது வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா கூட கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இங்கிலாந்தையும் வந்து வீழ்த்திட்டாங்க. இப்போ இங்கிலாந்து வந்து இந்த மேட்ச் வந்து தோத்தனால குரூப் 2ல வந்து செமிஃபைனலுக்கு போறதுக்கு ஒரு மிகப்பெரிய போட்டி வந்து நிலவ போகுதுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இங்கிலாந்து வந்து இனிமேல் வரப்போற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.